சூரத்துல் பக்கரா பக்கரா சூறாவை நாம் இன்றைய தினம் நிறைவு செய்திருக்கிறோம் குரானில் சூரத்துல் பக்கரா முதல் சூரா இந்த பக்கரா ஒரு ரெண்டரை யுசு இருக்கும் குரானுடைய சூறாக்களிலேயே சுமார் ஒரு பெரிய சூரா இந்த சூறா தான் இரண்டரை யுசுவுகள் கொண்ட இந்த சூரத்துல் பக்கராவிலே குறிப்பாக அல்லாஹ் ஒரு நான்கு சரித்திரங்களை அல்லாஹ் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான் பொதுவாக குரானை பொறுத்தவரையில் சரித்திரங்களை சொல்லுகிற சம்பவ நூல்கள் அல்ல ஆனாலும் குரானில் நிறைய வரலாறுகள் பதிவு செய்யப்படும் கடந்த காலத்தினுடைய வரலாறுகள் நபிமார்களினுடைய வரலாறுகள் சாடிகளுடைய வரலாறுகள் நல்லவர்களுடைய வரலாறுகள் அல்லாஹுக்கு எதிராக நின்றவர்கள் உடலால் அருளை பெற்றவர்கள் அவனுக்கு மாறு செய்து அல்லாஹுக்கு எதிராக நின்ற மிக மோசமான வரலாற்றுக்கு சொந்தக்காரர்களுடைய வரலாறுகளையும் அல்லாஹ் குர்ஆனில் வரலாறாக குறிப்பிடுவான் குரான் என்பது வரலாற்று இல்லை என்றாலும் கூட படிப்பினைகளும் பாடங்களும் இந்த உண்மத்திற்கு இருக்குமானால் அது அளவிற்கு தேவையான மாத்திரம் அந்த வரலாறுகளை அப்படி அல்லாஹுவினுடைய பிரம்மாண்டமான அத்தாட்சிகளை அவன் வல்லமையை அவன் சக்தியை அவன் ஆற்றலை வெளிப்படுத்துகிற நான்கு வரலாறுகளை சூரத்துள் பக்ராவில் மிக முக்கியமாக குறிப்பிடுகிறான் அந்த நான்கு வரலாறுகளும் மரணித்து விட்டதற்கு பின்னால் உயிராக்குவது சம்பந்தமான அற்புதங்களை அல்லா இந்த உலகத்தில் நடத்திய வரலாறு இந்த சூரத்தில் மகராங்கிற அந்த மாடுங்கிற சம்பவத்தினுடைய பின்னணியிலேயும் இறந்து போன ஒருவனை அல்லா உயிராக்குவார் அதே மாதிரி இப்ராஹிம் அலி இஸ்லாத்தினுடைய வரலாறு அல்லா இங்கே குறிப்பிடுகிறார் இறந்து போனவங்களை நீ எப்படி ஹயாத்தாக்குமான் அல்லாட்ட கேட்டப்போ அல்லாஹு தாலா ஒரு நான்கு பறவையை பிடிச்சி அறுத்து நான்கையும் நான்கு மலைகள்ல வைங்க அது எப்படி மறுபடியும் உயிர் பெற்று அந்தந்த உறுப்புகள் அந்தந்த பறவையோடு போய் சேருதுன்னு பாருங்கன்னு அல்லா சொன்னான் நான்கு பறவைகளுக்கு அல்லாஹ் உயிர் கொடுத்ததாக இப்படி ஒரு வரலாறே அல்லாஹ் குறிப்பிடுகிறான் மரணத்திற்கு பயந்து ஒரு ஊர் கூட்டமே எழுபதனாயிரம் பேர்கள் ஊரை விட்டு வெளியே ஓடிய பொழுது அந்த எழுபதனாயிரம் பேர்களையும் அல்லாஹ் மௌத்தாக்கி சும்மா ஹயாகும் பிறகு ஹயாத்தாக்கியதாக அல்லா பனுவேரில் நடந்த ஒரு அற்புதமான சம்பவம் எழுபதனாயிரம் பேர்களை மௌத்தாக்கிட்டு திரும்ப ஹயாத்தாக்கினான் இந்த மூன்று வரலாறுகளினுடைய பின்னணியில் நான்காவது ஒரு வரலாறு அதைத்தான் இன்று நான் ஓதப்படுகிற வசனங்களில் நான் உங்களுக்கு கவனத்திற்கு தர விரும்புகிற அந்த வரலாறு யாருடைய வரலாறு இதே மாதிரியே மரணத்திற்கு பின்னால் இந்த உலகத்தில் உயிர் கொடுத்த ஒருவருடைய வரலாறு அல்லாஹ் உயிராக்கினான் என்று சொல்லுவார்கள் நபி ஹுசைர் அலை இவர் ஒரு நபி

அந்த ஊரில் வாழ்கிற அந்த மக்கள் என்னவோ தெரியவில்லை அந்த பலஸ்தீன மக்களுக்கு அப்படி ஒரு ஈமான் அல்ல அப்படி ஒரு தத்துவா அப்படி ஒரு உறுதி அப்படி ஒரு ஜிகாதிய உணர்வு சின்ன பிள்ளைகளுக்கு கூட அந்த வைத்து முகத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற உணர்வு அவர்களுடைய ரத்தத்தில் போய் இருக்கிறது அந்த வைத்து முக்கத்தை கடந்து வந்த பாதை இந்த உம்மத்தினுடைய சொத்து இந்த உம்மத்தினுடைய திவிழா இந்த உம்மத்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நாம் ஒவ்வொருவர்களுக்கும் வைத்து முக்கத்தோடு சம்பந்தம் இருக்கிறது தொடர்பு இருக்கிறது எனவே அந்த ஹுசைன் அலிஹி வரலாற்றை தெரிவதற்கு முன்னால் வைத்து முகத்தினுடைய வரலாறு அது கட்டப்பட்டதிலிருந்து ஒரு இருநூறு வருஷத்துக்கு பின்னால ஹுசைன் அலிஹி காலம் வருகிறது யார் கட்டினா வைத்து முகத்தினது சுலைமான் அலிஹி பைத்துல் முகத்தச கட்டனது சிரியாவில் இருக்கிற பைத்துல் முகத்தச சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தால கட்டப்படுது பிரம்மாண்டமான ஆட்சிக்கு சொந்தக்காரர் அதற்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பைத்துல் முகத்தச கட்டி முடிச்சுட்டு ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழா நடத்தினாங்க சுமார் ஒரு மூவாயிரம் மாடுகளை குர்பானி கொடுத்தார்கள் ஏழாயிரம் ஆடுகளை குர்பானி கொடுத்தார்கள் பைத்துல் முகத்தச கட்டப்பட்ட நிறைவிலே அல்லாஹ்விடத்தில் ஒரு மூன்று துவா செய்கிறார்கள் சுலைமார் வழக்கு சொல்லலாம் ஏன்னால் வைத்தூல் முக்கத்தசசை என்ன நமக்கு தெரியும் உலகத்தினுடைய மூன்று பெரிய பள்ளிவாசல்கள் மிக முக்கியமான பள்ளிவாசல்கள் பயணம் செய்வதற்குரிய பள்ளிவாசல்கள் மசீதை அறாம்ல தொழுதா ஒரு லட்ச நன்மை வைத்தூல் முக்கத்தசையில் தொழுதா ஐம்பதாயிரம் நன்மை மசீதி நவமியில் தொழுதா ஆயிரம் மடங்கு நன்மை இந்த மூன்று பள்ளிவாசல்கள் உலகத்தினுடைய முதன்மையான பள்ளிவாசல் நமக்கு தெரியும் எனவே மஸ்ஜிதில் ஹராம கட்டினது இப்ராய்ம் அடைகிச் செல்லா வைத்திருமுகத்தை கட்டினது சுலைமான் அழைகிச் செல்லா மஸ்ஜித் நகவிய கட்டினது முகமது அரசுடாய் சொல்லலாணி செல்லம் ஒரு முஸ்லீமாக ஒரு நோமினாக இந்த உலகத்தினுடைய முதல் மூன்று பள்ளிவாசல்களினுடைய வரலாறுகளை நாம் படிச்சிருக்கேன் அதனுடைய பின்னணிகள் தெரிஞ்சிருக்கணும் ஏன்னா இந்த பண்டிவாசல்களும் தான் முஸ்லிம்களுடைய கழுவு பார்வை இருந்து கொண்டே இருக்கிறது நபிகன் நாயகன் செல்லா அலை சொல்லுவார்கள் காவத்துலாகுவை பிடிக்க வருபவர்கள் மஸ்ஜிதும் நபமியை பிடிக்க வருபவர்கள் இவர்களுடைய நோக்கம் எல்லாம் முதல்ல பைத்தூர் முப்பது சதம் தொடுவாங்க முகதவன் பூராமே அடுத்து அவன் கவனம் மக்களவை நோக்கி திரும்பும் வரலாற்று தொள்ளாயிரத்தி ஏழில் இஸ்ரேல் வைத்து இனி நமது மதீனாவை நோக்கி என்று யூதர்களுடைய தலைவர் நகையாகவும் அவன் அறிவிச்சு அறிவித்திருக்கிற முகத்தி முஸ்லீம்களுடைய வாழ்வாதாரத்தோடு கலந்து கொண்டு இஸ்லாம் கட்டினாங்க அந்த

சுலைமான் நபிக்கு அல்லாஹ் இந்த ரெண்டையும் கொடுத்தான் அவங்க செஞ்ச தீர்ப்பு இதுவரைக்கும் அது தப்பானதே கிடையாது ரெண்டாவது காற்று சுலைமான் நபிக்கு கட்டுப்படும் ஷைட்டா கட்டுப்படும் ஜின்னுகள் கட்டுப்படும் சுலைமான் அலிகிஸ்வலாத்துக்கு கிடைச்ச உலகத்தையே ஆட்சி செய்த சுலைமான் அலிகிஸ்லாம் உணவு ஒரு துபா கேட்டாங்க யாருலா நான் இருக்கிற இந்த பைத்துல் முகத்தஸ வந்து உள்ள வந்து பார்த்துட்டு ரெண்டு காத்து தொழுதுட்டு போறவங்கள அன்று பிறந்த பாலகனை போல சின்ன பிள்ளையா நீ பரிசுத்தமாக்கி அனுப்பணும்னு கேட்டாங்க அல்லாஹா அந்த சிபி நமக்கு எல்லாம் தருவானே வாழ்நாளில் ஒரு தடவையாவது அங்கே போகணும் இன்ஷா மின்சாரில் நீய்த்து வைங்க இந்த பைத்தூர் முகத்தசங்கு நம்முடைய முதல் திபழா அது நம்முடைய முதல் திபழா நம்முடைய சொத்து அது அதனால தான் செல்லல்லா அழைக்கு செல்லம் நாராஜிக்கு போகும்போது மஜ்ஜி ஹராமல் இருந்து போகலை மஜ்ஜி ஹராமல் இருந்து நேர வைத்தூர் முகந்தசங்கு தான் போனேன்

மகசர் அல்லாஹ்வுடைய கேள்விகளுக்கு வானத்துல கிடையாது அது பூமியில தான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்றான் அல்லாஹ் பூமிக்கு இறங்கி வருவான் எட்டு மலக்குமார்கள் அல்லாஹ்வின் عرசை தூந்து வருவார்கள் வ யஹமில அல் அர்சு ரப்பக அந்த kıயாமத் வந்துவிட்டால் அல்லாஹ்வினுடைய விசாரணை வந்துவிட்டால் அந்த விசாரணைக்காக அல்லா பூமிக்கு வருவான் எட்டு வழக்குமார்கள் அல்லாஹூரை ஆட்சி சுமந்து கொண்டு வருவார்கள் அப்ப விசாரணை பூமி எது மகசர் பூமி எது செல்லாவை செல்லும் சொன்னார்கள் அது அந்த வைத்தல் முகத்தனுடைய பூமி நாங்கள் அந்த பூமியில தான் மகசர் மைதானமே எனவே அந்த பூமியை ஒரு பூமி தவிர்க்க முடியாது செல்லாவை இதை சொன்ன பொழுது அந்த பூமிக்கும் எங்களுக்கும் உள்ள தொடர்பை சொல்லுங்க வாழ்நாளில் ஒரு தடவை வாய்ப்பு கிடைச்சா போய் தொழுதுட்டு வந்துருங்க நாங்கள் செல்லல் ஆரேசல்ல

அங்கே திரி எரிக்கப்படுவதற்கும் விளக்கு எரிக்கப்படுவதற்கும் அது அன்றைக்கு அதுதான் அன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் சில சொன்னாங்க எனவே நீங்க ஜெய்த்து என்னையை கொடுத்து அனுப்புங்க உங்களுடன் உள்ள தொடர்பு அப்படியாவது இருக்கட்டும் வைத்திரு முகத்தசுடன் அப்படின்னு சொன்னாங்க சில அவ்வளவு தூரம் இந்த உம்மத்துடன் வைத்திரு முகத்தசு ரொம்ப நெருக்கமானது சரி சுலைமான் அடையசலாம் கெட்டப்பட்ட இருநூறு ஆண்டுகளுக்கு பின்னால புகுத்து நசர் என்ற ஒரு பெரிய அரசன் அவன் அந்த நகரத்திற்குள் நுழைகிறான் ஒரு வரலாறு நம்ம தெரியணும் அது கட்டப்பட்ட காலத்தில் இருந்து நிறைய எதிர்ப்புகளை சந்திச்சிருக்கு அது இடிக்கப்பட்டிருக்கிறது அது கொளுத்தப்பட்டிருக்கிறது எதிரிகளால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது எப்பொழுதெல்லாம் வைத்து முக்க எதிரிகள் ஆக்கிரமிப்பார்களோ அல்ல உடனே ஒரு டீம் ரெடி பண்ணுவான் நீ போய் அவனை பூரணி அடிச்சு வரட்டும்பாங்களா

சரியாக சுலைமான் அலிகலாம் வாழ்ந்த இரநூறு வருஷத்துக்கு பின்னால உலகத்தையே ஆட்சி செஞ்ச மன்னர்கள்ல நாலு பேர் அதுல இவனும் ஒருத்தன் அல்ல ரெண்டு காஃபிருக்கு உலகத்தையே ஆட்சியை கொடுத்தான் ரெண்டு முஸ்லீமுக்கு அல்லாஹ் உலகத்தையே ஆட்சியை கொடுத்தான் அல்ல காஃபர்களுக்கு கொடுத்ததுல இவன் ஒருத்தன் இந்த புக்த ஒருத்தன் உலகத்தையே ஆட்சி பண்ணான் இன்னொருத்தன் நம்ரோதுன்னு ஒருத்தன் ரெண்டு காஃபிருக்கு இருக்கு உலகத்தை ஆட்சியை கொடுத்தான் ரெண்டு முஸ்லீமுக்கு உலகத்துக்கே அல்ல ஆட்சியை கொடுத்தான் அதுல ஒரு ஆள் சுலைமான் நபி இன்னொன்னு அல்லாஹ் இந்த உலகத்தினுடைய ஆட்சியை கூட காஃபி முஸ்லீம் பார்க்க மாட்டான் சரிசமமா தான் கொடுத்துருக்கிறான் ரெண்டு முஸ்லீமுக்கும் உலகத்தை கூட ஆட்சி செய்யறதுக்கு கொடுத்தாங்க ரெண்டு காஃபி இருக்கும் அல்ல ஏன்னா இந்த உலகம் அப்படித்தான் பயணிக்கும் ஒரு காலகட்டம் இவர்களுடைய கை ஓங்கியிருக்கும் இன்னொரு காலகட்டம் மற்றவர்களுடைய கை ஓங்கும் அப்படித்தான் பைத்துல் முகத்தஸ் சுருக்கமாக சொல்வதானால் இந்த இரநூறு வருஷத்துக்கு பின்னால உள்ள நுழைஞ்சவன் வைத்துல் முகத்தில அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த ஐம்பதனாயிரம் பேர்களை கைது பண்ணி பிடிச்சிட்டு போய் வைத்து முகத்த கொளுத்தி அதை இடிச்சு அந்த நகரத்திலேயே ஒரு உயிர் கூட இல்லாம ஆக்கிட்டு போயிட்டாங்க ஒரு நீண்ட வரலாறு நீங்க வாய்ப்பு கிடைச்ச சூரத்தில் மக்களால உசை அலிஸ்லாத்தினுடைய வரலாறு படிங்க இப்போ அல்லாஹு சொன்னா

இன்னைக்கு புதுசாக அந்த ரெண்டாவது தடவை ஆட்சிக்கு வந்தவன் அந்த ட்ரம்ப் சொன்ன வார்த்தை உங்களுக்கு எல்லாம் தெரியும் நான் காசாவை காலி பண்ண போறேன் ஜோர்டானும் எகிப்தும் காசாவில் உள்ள மக்களுக்கு நீங்கள் வந்து என்ன செய்யணும் அடைக்கல கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு நாடுகளையும் கீழே இருக்கிற மாதிரி ஒரு ரவுடித்தனமான அக்கிரமமான ஒரு வார்த்தையை திமிர்த்தலமான சுரவுணி ஆணவத்தோடு பேசின வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும் போருக்கு பின்னாலையும் கூட தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் காசாக ஒண்ணும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க ஆனாலும் அந்த மக்கள் தான் இருப்போம் நினைக்கிறாங்க உலகத்துல இப்படி ஒரு மக்களை பார்க்க முடியாதுங்க ஏன்னா இவர்கள் நினைத்திருந்தால் உலகத்திலேயே சுகபோகமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் கொடுக்கிறதுக்கு தயாரா இருக்கிறான் ஐரோப்பாவும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒரு சொகுசான வாழ்க்கையை தனி நாடு கொடுக்க இந்தியாவும் கொடுக்க தயாரா இருக்கிறான் நீ இங்க மட்டும் இருக்காது கட்டடங்கள் சிதிலரைஞ்சு போனாலும் ஒரு கட்டடம் கூட இல்லாமல் இருந்தார் எங்களுக்கும் பரவாயில்லை நாங்கள் எங்களுக்கு அந்த பூமியில தான் வாழோம் என்ன காரணம் ஒரே காரணம்தான் வைத்தூல் முகர்தீஸ் அதை எப்படியாவது மீட் எடுக்காது அது மீட் அது கையாவது வரைக்கும் பயிக்கிறப்போது வைத்து முகர்தீஸுக்காக தான் அது தெளிவாக விளங்கிக்கங்க அவன் இது அது கடந்து வந்த பாதையை பாருங்கள் இப்படி ஒரு வரலாறு விசைகளைக்கு செலா வந்து பாக்குறாரு ஒரு ஊரே

இவர் பார்த்து மனம் நொந்து போய் பிரத்தியாயி இனி எப்படி இந்த ஊரு ஒன்றுமே இல்லை ஒரு உயிர் இல்லை ஒரு மனுஷன் இல்லை ஒரு கட்டளை இல்லை நிராசையில் வெளிப்படுத்தின வார்த்தை அப்படியே வெளிப்படுத்திட்டு போய் படுத்தார் அவ்வளோதான் அமாத்த உருல்லாஹுமே த ஆல்லா சின்ன நூறு வருஷம் போட்டாக்கிட்டான் நூறு வருஷம் தூங்கிட்ட விழுந்துடுச்சாரு அல்லாஹ் கேட்டான் கம் லபித்த கம் லபித்த உஜை எவ்வளோ நேரம் தூங்கியிருப்பீங்க லபித்து யோகன வா லே நான் காலையில் வந்த மாலையில் எழுந்திருச்சிருக்கேன் நூறு வருஷம் நீங்க மௌத்தா இருக்கிறீங்கன்னு அல்ல சொன்ன நூறு வருஷத்துக்கு பின்னால் உங்களை உயிராக்கிருக்க நீங்க கொண்டு வந்த திராட்சை நீங்க கொண்டு வந்த அத்திப்பழம் நீங்க கொண்டு வந்த ரொட்டி உங்களுடைய தாமிக்க ஒசராபிக்க லம்யத்தை சன்ன அதை பாருங்க நூறு வருஷமா கெட்டு போகாம இருக்குது உங்களுடைய ஹிமாரிக்க நீங்கள் பயணித்து வந்த கோவை கழுவையை பாருங்கன்னா இல்ல அவர் பார்க்கறாரு அது அங்கங்கே எலும்புகளாக நூறு வருஷம் எப்படி கிடக்கும் அது செத்து போய் அப்படியே மண்ணோடு மண்ணாக பக்கி போய் எலும்புகளாக கிடந்துச்சு உங்க சும்மன உன் கண்ணு முன்னாலேயே நான் அதை காற்றம்பாரு அப்படியே அந்த எலும்புகளெல்லாம் எல்லாம் ஒன்று சேர்ந்துச்சு அதில் அப்படியே சதைகள் பின்னப்பட்டுச்சு மீண்டும் கோவை கழுவையாக வந்து நிற்கிறது

அது இனிமே மறுபடியும் எழுமான்னு கேட்ட ஒரு நபியை நூறு வருஷம் தான் மோத்தாக்கிட்டாள் மல்லா ஒவ்வொரு கட்டத்திலையும் அப்போலாம் வைத்தியல் முக்கத்தை சிற்றல்லாம் உயிர் கொடுத்தாள் வரலாறுகள் ஒவ்வொரு டைத்திலையும் ஒரு நூறு வருஷம் நூறு வருஷம் ஏன் மோத்தாக்கலாம் தெரியுமா செல்லாளிசர் சொன்னாங்க இன்னெல்லாம் ஐயா பாசர் யாதிகிரி உண்மா இந்த உமத்தில் ஒவ்வொரு நூற்றாண்டிலையும் ஒரு தலைவரை ஒரு ஆளுமையை ஒரு புரட்சியாளரை அவ்ளா கொடுப்பான்னு செல்லல்லாளிசன் இந்த உம்மத்தினுடைய பாதுகாப்புக்கு என்ன சொன்னாங்க இனி நபிமார்கள் வரப்போகிறதில்ல இந்த உம்மத்துக்கு ஒரு பிரச்சனைன்னா இனி நபிமார்கள் வர மாட்டாங்க இந்த உம்மத்துக்கு ஒரு மெருக்கடின்னா நபிமார்கள் வர மாட்டாங்க ஆனால் அவன் இந்த உம்மத்தை கைவிட மாட்டான் ஒவ்வொரு நூறு வருஷத்துலையும் ஒரு தலைவரை அல்லா தருவாள் ஒரு புரட்சியாளரை அல்லா தருவா ம எஜத்திலு தீலகா ஒவ்வொரு நூற்றாண்டின் துவக்கத்திலேயும் இந்த தீனை

அல்லா சலாஹு ஐயோங்கிற ஒருத்தர் அல்லாஹ் பதினேழு வயசு இளைஞர் வைத்து கொடுத்தார் இப்படி நூறு வருஷம் இருக்கும் இருக்கும் பிடியில இருக்கும் ஒரு அநியாயக்காரனுடைய பிடியில இருக்கும் ஆனா நூறு வருஷம்தான் இருக்கும் செல்ல தெளிவா சொல்லிட்டாங்க ஏன் நூறு வருஷம் நூறு நான் மாத்தி அல்லாஹ் சொன்னாங்க நூறு வருஷம் இந்த உம்மத்தினுடைய புரட்சிக்கான வயசு எனவே நபிகள் நாயகம் செல்லு அலேஹூர் செல்லம் மௌத்தா போகும்போது ஒரு பெரிய படையை திரட்டி நிறுத்தினாங்க அது பைத்துல் முகத்தசுக்கு போகிறதுக்காக அந்த புரட்சி படையை உசாமாவுடைய தலைமையில் முகமது அல்லா செல்லம் நிறுத்தின அந்த படை கண் மூடுகிற பொழுது தயாராக நின்ற பைத்துல் முகத்தசுக்காக போர் செய்வதற்காக அந்த பூமியை கைப்பற்றுவதற்காக புறப்பட்டு போன படை சொன்னாங்க என் ஆசை பைத்துல் முகத்தசை கைப்பற்றணும் சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு மூத்தானாங்க கியாமத்துல பயணிக்கிற பாதை எது தெரியுமா என் மௌத்து வந்துட்டு சொன்னாங்க என் மூத்து வந்துட்டுன்னா தியாமத்து நெருங்குதுன்னு விளங்கிக்குங்க அதை தொடர்ந்து அடுத்து நடக்கிறது பைத்துல் முகத்தசனுடைய வெற்றின்னாங்க ஒரு பதினாறு வருஷம் இருக்கும் உமர் அலி அல்லாவுடைய ஆட்சியில முத முதல்ல முஸ்லிம்களுக்கு பைத்துல் முகத்தசு கிடைக்குது

ஆனால் அதே நேரத்தில் நமக்கு அவநம்பிக்க வந்துடக்கூடாது என்ன செஞ்சிருவாங்களோ ஜெருசலத்தை என்ன செஞ்சிருவாங்களோ புதுசை என்ன பண்ணிடுவான் பலசீனத்தை என்ன பண்ணிடுவான் அந்த போராளிகளை ஏதாவது ஒன்றும் நடக்காதோ வைத்து முகத்தை சார முடியாதோன்னு நினைச்சதுக்கே அல்லா நூறு வருஷம் உத்தாக்கினார் அதனால அல்லாஹ் தாலா இன்றைக்கும் கூட இந்த வரலாற்றிலையும் கூட பயணிக்கிற பாதையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி திட்டமிட்டு ஆங்கிலேயர்கள் உலகப்போருக்கு பின்னால் ஒரு பெரிய சூழ்ச்சி செய்து இன்னைக்கு பைத்துல் பலஸ்தீன்கிற அந்த பூமிக்கு இஸ்ரேலுங்கிற ஒரு பூமியை கொண்டு வந்து உள்ளே வச்சிட்டாங்க ஆக்கிரமிப்பு நிலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் ரெண்டாக பிரிச்சாங்க அதில் நமக்கு எல்லாம் தெரியும் அதில் மேற்கு பகுதி கிழக்கு பகுதி ரெண்டாக பிரித்து மேற்கு ஜெருசலம் மேற்கு ஜெருசலம்ங்கிறத இஸ்ரேல் கையிலையும் கிழக்கு ஜெருசலம் முஸ்லீம்களுடைய கையிலையும் இருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அரபுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த சண்டைக்கு பின்னால் அவன் அந்த கிழக்கையும் கைப்பற்றி கொண்டு வைத்து முக்கத்தை செய்வதூதைப் பிடிக்குள் பயிடுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரலாறு அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் யூத புடிக்குள் வைத்தூர் முகத்தசு மாட்டிக்கொண்டிருக்கிறது நான் சொன்னது போல இதுவே நிரந்தரம் அல்ல இந்த போராளிகளை ஒரு காலத்திலேயும் அவர்கள் வீக்னஸ் ஆக்க முடியாது உலகத்தில் மிகச்சிறந்த போராளிகள் வைத்து முகத்தசுக்காக போராடி கொண்டிருக்கிற போராளிகள் ஏற்கனவே சொன்ன ஞாபகம் அந்த பூமியில் அந்த மண் அந்த பிள்ளைகளுடைய முஜாஹிதீன்களுடைய உணர்வை புரிந்து கொள்வதற்காக மீண்டும் ஒருமுறை ஞாபகப்படுத்துகிறேன் அந்த ஃபலஸ்தீன பூமியில் ஒரு பள்ளிவாசலில் தொழுதுட்டு வெளியே வந்த ஒரு முஸ்லீம் ஆகிறது இந்தியாவிலிருந்து போய் ஜியாரத்துக்காக போன இடத்துல ஒரு சின்ன பையனை ஃபலஸ்தீன அரபியை சந்திக்கிறார் அந்த போராளியை சந்திக்கிறார் சின்ன வயசு ஒரு பத்து வயசு பையன் கேட்டார் எப்போ உனக்கு அம்மா இருக்கிறாங்களா அத்தா இருக்கிறாங்களா அந்த பையன் சொன்னால் எனக்கு யாரும் இல்லைங்க அம்மாவும் இல்லை இல்லை அது அங்கே சர்வசாதாரணம் பொதுவாக அங்கே பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரண்ட்ஸுமே இருக்க மாட்டாங்க சிங்கிள் பேரண்ட் இருக்கிறது ரொம்ப நிறைய இருக்கும் சாதாரணமாக போரில் அடிக்கடி மூத்தாகிட்டே இருப்பாங்க பிள்ளைகள் அநாதைகள் நாங்கள் சர்வசாதாரணம் பாப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை இப்போ அந்த பையன் இவர் கேட்டார் நீ இந்தியாவுக்கு என்னோட வந்துருப்பா உங்கள் நான் டாக்டர் ஆக்கிறேன் இன்ஜினியர் ஆக்கிறேன் நீ என்னோட வந்துறியான்னு சொல்லிட்டு இங்கே இந்தியாவில் இருந்து போனால் அவர் அந்த பையன் கேட்டிருக்கிறார் அந்த பையன் சொன்னால் அவங்களோடு நான் இந்தியாவுக்கு வந்தால் என்னை டாக்டர் ஆக்குவீங்க இன்ஜினியர் ஆக்குவீங்க என்னை ஷகிதாக்குவீங்களா அப்படின்னு கேட்டாரான் ஒரு பத்து வயசு பையன் என்கிட்ட கேட்கிறான்கிறார் என்ன ஷஹீதாக்குவீங்களா எனக்கு ஷகாதத்து மரணத்தை கொடுப்பீங்களா ஒரு பத்து வயசு பையனுடைய உள்ளத்துல கூட தன்னுடைய நிலத்தை காப்பாத்துறது திபுலாவை காப்பாத்தல் அந்த உணர்வுக்காக உயிரை கொடுக்க இப்படி ஒரு போராளிகளை உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது அத்தனையும் வைத்துல் முகத்தசுக்காகத்தான் பெருமக்களை எனவே வைத்துல் முகத்தசு இன்னைக்கு ஒரு ஐம்பத்தி அஞ்சு அறுபது வருஷமாக யூத சைத்தானிய பிடிக்குள் இருக்கிறது ஆனால் இதுவே நிரந்தரம் அல்ல அவர்கள் வைத்துல் முகத்தசின் கடந்த கால வரலாற்றை அவர்கள் பார்க்கல் படிக்கல் அதற்கு விசேகத்தினுடைய வரலாற்றில் இருந்து முகத்தரசனுடைய வரலாற்றில் இருந்து அது எப்பொழுதெல்லாம் ஆக்கிரமிக்கப்படுகிறதோ கண்டிப்பாக அல்லாஹ்

وتمم تقصير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار صلى الله وسلم على سيدنا محمد واله وصحبه اجمعين الحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صل عليه وسلم. من إن سورة البقرة பக்கராசூராவை நாம் இன்றைய தினம் நெறி